அனைவருக்கும் வணக்கம். டிஎம்எஸ் பக்தர்கள் பேரவை Kalanjiyam பத்தாவது தொடரில் பாட்டரசரும் பாடலாசிரியர்களும் என்ற தலைப்பிலே நாம் பல பாடல்களை வழங்கி வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் கவிஞர் திருச்சி தியாகராஜன் என்பவராவார். இவர் அருமையான ஒரு பாடலை வழங்கியுள்ளார். டி எம் எஸ் ஐயா மிக பிரமாதமாக பாடியிருப்பார். செங்கமலத்தீவு என்ற திரைப்படத்திலே மிக அருமையான ஒரு தத்துவ பாடல். என்ன பாடல்? சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். தென்றலும் புயலும் மாறி மாறி வரும் மானிடர் வாழ்வினிலே. தென்றலும் புயலும் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். இந்த பாடலை பார்ப்பதற்கு முன்னால் இந்த காணொலி பதிவான இடம் கேதார்நாத்திலே இருந்து நூத்தி நாற்பது கிலோமீட்டர் முன்புறம் உள்ள ருத்ரபிரயாக் என்ற இடம். இங்கே தங்கியிருந்ததற்கு இடத்திலே இருந்து சற்று அருமையான இயற்கை காட்சிகளை கீழே செல்வது கங்கை ஆறு. இதை பதிவு செய்து உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன்.
சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் வாழ்வே. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். மோசடி பாதையிலே காசினை சேர்த்தாலும், மோசடி பாதையிலே காசினை சேர்த்தாலும், பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார். பாசமுடன் புகழ் பாடி பல பேரும் வரவேற்பார். வாசமில்லாமென் மலராய் வாடிய ஒரு பூங்கொடியாய் வாழ்வினில் நல்லவனே தாழ்வினை அடைவதா? சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். வனம் தனிலே திரியும் பறவை மிருகமெல்லாம், வனம் தனிலே திரியும் பறவை மிருகமெல்லாம், வயிற்று பசியாலே வாடி மடிவதில்லை. வயிற்று பசியாலே வாடி மடிவதில்லை. மனதிலே சிறந்தவனாம், மண்ணிலே உயர்ந்தவனாம், மனிதனை நினைத்தாலே மாபெரும் வெட்கமடா. சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும். தென்றலும் புயலாய் மாறி மாறி வரும் மானிடரின் சிந்தித்தால் சிரிப்பு வரும், மனம் நொந்தால் அழுகை வரும்.